நிக்க போறான்? புளியங்கொம்பு உறுதியா இருக்குமா இல்லையா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புளியங்கொம்பு பிடிச்சிட்டோம், அப்புறம் எதுக்கு முருங்கை கட்டையில நமக்கு அப்படி யோசிச்சு பார்க்க வேணாமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நம்ம அந்த உம்மத்தில் மதுஹப் இருக்கக்கூடாது. இந்த நிமிடத்தில் நீங்கள் மதுஹபை விட்டு ஒழிக்கலை என்று சொன்னால் நீங்கள் நபி வழியை புறக்கணிக்கிறீர்கள் என்றுதான் அதுக்கு அர்த்தம். தர்கா கட்டுறீங்களா, சாபம் இறங்குது. ஒரு ஊர்ல எந்த ஊர்ல தர்கா இருக்கிறதோ அங்க அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கி கொண்டே இருக்கிறது. நீங்க என்ன செய்றீங்க? நாகூருக்கு போனா புண்ணியம் இறங்குன்னு போய்கிட்டு இருக்கிறீங்க, அங்க போனா பரக்கத்து இறங்குன்னு போய் கொண்டிருக்கிறீர்கள், அங்க போனா அவுலியாவுடைய அருள் மாறி பொழிகிறது என்று என்ன செய்றீங்க, நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அங்க அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குகிறது. சாபம் இறங்குறத கண்ணால பாக்குறோம். ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் கச்சேரி பாட்டு இதாங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்களும் பெண்களும் ஒட்டி உரசி உறவாடுகிற காட்சிகள் அங்கே நடக்கிறது, பாடல் நடக்கிறது, ஆபாச கூத்துகள் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாடல்களை அந்த நடிகையுடைய பேரை போட்டு இந்த நடிகையுடைய நடனம் நடைபெற இருக்கிறது, அதை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நாட்டாண்மை பஞ்சாயத்தார் நோட்டீஸ் அடிச்சு போடுறான். அப்ப லானத்து இறங்குது நல்லா தெரியுதா? அல்லாஹ்வுடைய சாபம் இறங்க போய் தானங்க அவருக்கு முன்னாடி இந்த ஆட்டம் போடுறாங்க. அவர் அடக்கு நிலத்துல உட்கார்ந்துட்டு ஆடல் பாடல் கூத்து கச்சேரி எல்லாம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இறங்குறது ரஹமத்து இல்ல, சாபம் லானத்து இறங்கி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவனாச்சும் தர்கா கட்டிட்டான்னு வைங்க, சமாதியை கட்டிட்டான்னு வைங்க, அப்ப என்ன செய்யணுமா? இடிக்கணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மருமகனை கூப்பிட்டு சொல்கிறார்கள், லா ததா அலல் அர்லி கபர முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, இந்த மண்ணிலே உயர்த்தி கட்டப்பட்ட எந்த சமாதியாக இருந்தாலும் அதை தரை மட்டமாக்கி விட்டு வா. மருமகனை கூப்பிடுறாங்க, அலிரலில்லான்னு கூப்பிடுறாங்க. நீ ஊருக்குள்ள இந்த யகூதிகள் எல்லாம் சேர்ந்து தர்கா கட்டி வச்சிருக்கிறாங்க, வசதி வசதி கட்டி வச்சிருக்கிறாங்க, ஊரு தர்கா கூட அம்புட்டை இடிச்சு தகர்த்துட்டு வா. அப்ப நபிமார்களுக்கு தர்கா கட்டி இருந்தால் கூட அதை இடிச்சிட்டு வா என்று சொல்லி மருமகனுக்கு என்னஞ்சாங்க, கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம லா தஜல் கபரி வசன யோபது, யா அல்லாஹ் என்னுடைய கபர்ல என்னுடைய அடக்கத்தலத்துல எந்த விதமான வணக்க வழிபாடும் செய்யும்படி ஆக்கிறாத. இன்னைக்கு வரைக்கும் அல்லாஹ் காப்பாத்திருக்கிறான். நாகூர்ல போய் சைதா செய்வீங்க, மதீனாவுல போய் செய்ய முடியுமா? அல்லாஹ் காப்பாத்திருக்கானா இல்லையா? நாகூர்ல போய் நெத்திய வச்சு நிலத்துல வச்சு சமாதியில என்ன செய்யறீங்க, தேய்க்கிறீங்க. அங்க மதீனாவுல போய் நெத்திய வச்சீங்கன்னா அட்டி பின்னி எடுத்துருவான் போலீஸ், சிறுக்கு சிறுக்குன்னு விரட்டி விட்டுருவான். அப்ப அங்க வந்து இந்த மாதிரியான கூத்துகள் எல்லாம் நடக்காமல் அல்லாஹ் காப்பாத்தி கொண்டிருக்கிறான். அல்லாஹும்ம லா தஜல் கப்ரி ஈதா, என்னுடைய சமாதியிலே திருவிழா நடத்தாதீர்கள். அப்ப செத்து போனவர்கள் சமாதியிலே திருவிழா நடத்தக்கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்க, நீங்க என்ன செய்றீங்க? செத்து போனால போச்சு வச்சுக்கிட்டு சந்தன கூடி என்றும் உருசு என்றும் கந்தூரி என்றும் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அப்ப இது நபி வழியா? நபி வழியில் இருக்கிற ஒரு சமுதாயத்தில் தர்கா இருக்கலாமா? நபி வழியில் நடக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் கந்தூரி இருக்கலாமா? நபி வழியில் நடக்கிற ஒரு சமுதாயத்தில் கூடு கும்மாளம் எல்லாம் இருக்கலாமா? இன்னும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தர்க்க முன்ன சுனன மன்கான கபலக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க இதெல்லாம் எங்க இருந்து காப்பி அடிக்கிறீங்க தெரியுமா? இந்த தர்கா வழிபாடு, இந்த சந்தனக்கூடு, இந்த உண்டியல், இந்த கொடிமரம், அதுல செய்யக்கூடிய பிரசாதங்கள், சடங்குகள், சந்தனம் பூசுதல் போன்ற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைத்தது தெரியுமா? அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? ஒரு சந்தர்ப்பத்துல பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கிறார்கள். போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மரம் இருக்கிறது, புனித மரம். அது முஸ்லிம் அல்லாத மக்கள் வந்து அந்த மரத்தை புனிதமான மரம் என்று நினைத்து அதுல வேண்டுதல் பண்ணுவார்கள். போய் கொண்டிருக்கும் பொழுது ராத்து அன்வாத் என்ற பெயரில ஒரு மரம் இருக்கிறது. அதுல என்ன பண்ணுவாங்க, புள்ள வேணுமா அதுல கொண்டு தொட்டியை கட்டி தொங்க விட்டுருவாங்க. பணம் வேணுமா அதுல கோரிக்கை எழுதி தொங்க விட்டு வந்துருவாங்க. போருக்கு போகும்போது அந்த வாழை கட்டி தொங்க விட்டு போயிருவாங்க. கட்டி எடுத்தா ஜெயிச்சிடலாம்னு சொல்லி. இப்படி எந்த காரியம் நிறைவேறுவதா இருந்தாலும் அந்த புனித மரத்துல போய் கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த மரத்தை சஹாபாக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும் பொழுது கடந்து போறாங்க. அப்ப சஹாபாக்கள்ல சில பேரு Islam த்தை சரியா புரிந்து கொள்ளாத சில சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்களுக்கு மட்டும் புனித மரம் இருக்கே, நமக்கு ஒரு புனித மரத்தை ஏற்படுதுன்னு எப்படி கதை? அதெல்லாம் வேணான்னு Islam த்துக்கு வந்தாங்க. அதெல்லாம் ஒழிச்சு தான் Islam த்துக்கு வந்தாங்க. வந்த பிறகு என்ன பாக்குறாங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் புனித மரம் இருக்குதே, எங்களுக்கும் வேணுமே அப்படின்னு என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மரத்தை உண்டாக்கி நல்லது கெட்டதுக்காக வேண்டி கோரிக்கை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்களேன், அவங்களுக்கு மட்டும் இருக்குது எங்களுக்கு இல்லையேங்கிறாங்க. அவனுக்கு மட்டும் இருக்குது நமக்கு இல்லையேங்கிறது எல்லாத்துலயும் போட்டி போட முடியுமா? நல்ல விஷயங்களை அது மாதிரி கேட்கலாம். அவனுக்கு கெட்டது இருக்கும்போது எனக்கும் கெட்டது தான் கேட்கலாமா? அப்படி கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க வந்து எப்படி இருக்கிறேன்னு கேட்டா, மூசா நபி இடத்திலே அவருடைய உம்மத்து கேட்டார்களே அந்த மாதிரி கேட்கிறீங்க. மூசா நபி இடத்திலே இதே மாதிரி தான் அவங்க சமுதாயம் கேட்டார்கள். எப்ப கேட்டாங்க? மூசா நபி வந்து ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு நைல் நதியில் அந்த கடல்ல வந்து ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டு மூசா நபி கரையேறுறாங்க. அல்லாஹ் ஒருத்தன் இருக்காங்கிற கண் கூட பாக்குறாங்க. அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை நிரூபிக்கிற விதமாக இவங்களை வந்து கடலை பிளந்து காப்பாத்தி அவங்க அழிச்சு போடுறான். இப்ப அல்லாஹ்வை நம்பணுமா இல்லையா? அந்த கரையை கடந்து வந்தவனை பார்த்தா நிறைய தெய்வங்களை வச்சு சில பேர் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன பண்றாங்க, மூசா நபிட்ட இஜல்லன ஆலிகத்தன் கமாலகும் ஆலிகா, மூசா நபியே, அவங்களுக்கெல்லாம் நிறைய கடவுள் இருக்கு, நமக்கு ஒண்ணுதானே இருக்குது. எப்படி இப்பதான் அல்லாண்டா யாருன்னு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்பதான் அல்லாண்டா யாருங்கிறத அந்த கடலை பிளந்து தன்னுடைய வல்லமையை கொண்டு அல்லாஹ் காப்பாத்தி எதிரிகளை முற்றாக அழித்து நான் தான் இந்த சூப்பர் பவர் நல்லா காட்டிவிட்டான். இப்ப அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அதிகமாக ஆயிருக்கனே. இவனும் என்ன பண்றாங்க, வெளியே வந்துட்டு மூசா நபியே இஜா அல்லனா ஆலிகத்தன் கமாலகும் ஆலிகா, அவங்களுக்கு நிறைய கடவுள் இருக்கிற மாதிரி எனக்கு நிறைய கடவுள் ஆக்குன்னு கேட்கிறேன். இப்படி கேட்கலாமா? எல்லாத்துலயும் நிறைய கேட்கலாமா? நிறைய பணம் இருக்கிற மாதிரி எனக்கு நிறைய பணம் தாண்டு கேட்கலாம். நிறைய வந்து சொத்து இருக்கிற மாதிரி எனக்கு நிறைய சொத்தான்னு கேட்கலாம். அந்த பொம்பளைக்கு ரெண்டு புருஷன் இருக்கிற மாதிரி எனக்கு மூணு புருஷன் தான் கேட்கலாமா? அது கேட்க கூடாது. சிலது நிறைய இருக்கக்கூடாது. எனக்கு மட்டும் என்ன ஒரு அப்பன் பத்து அப்பன் தான் நல்லா இருக்கும்னு கேட்கலாமா? சிலது ஒண்ணுதான் இருக்கணும், சிலது ரொம்ப இருக்கலாம். எது ரொம்ப இருக்கலாம்? புள்ள ரொம்ப இருக்குன்னு கேட்கலாம், காசு ரொம்ப கேட்கலாம், சொத்து பத்து ரொம்ப கேட்கலாம். எனக்கு வந்து இருபத்தஞ்சு அப்பன் தாண்டு கேட்கலாமா? ஒருத்தன் கேட்டா என்னவாக? கடை அப்பனே இது இருபத்தஞ்சு இருக்க கூடாது, கடவுள் இருபத்தஞ்சு இருக்கலாமா? கடவுள் ஒருத்தன் தான் இருக்க முடியும். அகில உலகத்தையும் படைச்சுக்கிட்டு ஒருத்தன் தான் இருக்க முடியும், ஏதோ நிறைய இருக்க முடியும். அவங்க என்ன கேட்கறாங்க? அவங்களுக்கு மட்டும் ரொம்ப கடவுள், எங்களுக்கு மட்டும் ஒன்னா நிறைய கடவுள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கேட்டாங்களே அவர்களுக்கு நிறைய கடவுள்களை ஏற்படுத்தியது போல எங்களுக்கும் ஏற்படுத்தி என்று கேட்டார்களே, அதை யாக்கு இப்ப என்கிட்ட கேக்குறீங்க? அவங்களுக்கு புனித மரம் இருந்தா உனக்கு வேணுமா? அதெல்லாம் வேணாம் இங்க வந்திருக்க. மரத்துக்கு புனிதம் இல்ல, மண்ணுக்கு புனிதம் இல்ல, கல்லுக்கு புனிதம் இல்ல, படைத்த இறைவன்ட்ட மாத்திரம் கோரிக்கை வைக்கணும்னு இந்த மார்க்கத்துக்கு வந்து விட்டு அங்க உள்ளதெல்லாம் இங்க திணிக்க சொல்றியா, இங்க உண்டாக்க சொல்றியா அப்படிங்கிறாங்க. இல்ல தர்க்க புண்ண சுனன மண்கான கபலக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயம் எந்த வழியிலே போனார்களோ அந்த வழியிலே நீங்கள் போய்கொண்டே இருப்பீர்கள். சிபுரம் சிபுரின் ஜானுக்கு ஜான் பின்பற்றுவீர்கள். அவங்க செஞ்ச மாதிரியே நீங்க செய்வீங்கன்னாங்க. அதான் இங்க நடந்தது. தர்காவுல என்னது, பிற மதத்து மக்களை பாக்குறீங்க, அவங்க மனுஷனை கடவுளாக்குறார்கள், மனிதனை தெய்வம் நினைக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது அவன் மனிதன் என்று, சாப்பிடுவது தெரிகிறது, குடிக்கிறது தெரிகிறது, நோய்வாய்ப்படுகிறது தெரிகிறது, அவனை கொண்டு ஆஸ்பத்திரியில வைக்கிறது தெரிகிறது, கடைசியில செத்து போறதும் தெரிகிறது. அதுக்கு பின்னே கடவுள்னு சொல்கிறார்கள். பிற மதத்து மக்கள் எப்படி மனிதனை எந்த விதமான கடவுள் தன்மை இல்லை என்று தெரிந்து கொண்டே கடவுள் என்று நினைக்கிறார்களோ அந்த மாதிரி நீங்களும் நினைத்து ஒரு மனுஷனை கொண்டே புதைத்து வைத்து விட்டு அவனை கடவுளுங்கிறீங்க. இது காப்பி தானே. Islam மார்க்கத்துல தர்கா வர்றதுக்கு வழி இருக்குமா? அப்ப ஒன்னொன்னு நம்ம யோசிச்சு பாக்குறோம். அந்த தர்காக்கள் வந்ததெல்லாம் ரசூலுல்லாவும் தடுத்திருக்கிறாங்க. இது எங்க இருந்து வந்தது? அவங்க தேர் இழுக்கிறத பாக்குறீங்க, அவங்களுக்கு மட்டும் ஒரு விழா இருக்கிறது, பள்ளிவாசல்ல தேர் இழுக்க முடியல, அல்லாஹ் கொண்டு தேர்ல வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்ப என்ன செய்வோம்? அதே மாதிரி நமக்கு ஒண்ணு வேணுமே, சந்தனம் கூட வை, அவன் கொடிய நீ ஒரு கொடியை வச்சுக்க, அவன் உண்டியல் நீ உண்டியலை வச்சுக்க, இப்படியாக்க இது வந்ததே தவிர மார்க்கத்துல உள்ளதா இதெல்லாம் அல்லாஹ் ரசூல் சொல்லி வந்ததா கிடையாது. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? இந்த தர்காக்கள் இந்த சமூகத்தில் இருக்குமையானால் இவங்க நபி வழியை பின்பற்றல. நபி வழியை பின்பற்றாத காரணத்தினால் நபி என்ன சொன்னாங்க நபி என்ன சொன்னாங்கன்னு பார்க்கிற ஒரு சமுதாயத்தில் தர்கா வர முடியாது. எந்த மனுஷனையும் நபியை பின்பற்றக்கூடியவர்கள் கடவுள் ஆக்கவே மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டங்க முஆத் இப்னு ஜபல்னு ஒரு சஹாபி வர்றாங்க. அவங்க வந்து வெளிநாட்டுக்கு கவர்னராக அனுப்பப்பட்டவங்க. பல நாடுகளையும் சுற்றி பார்த்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தடவை சந்திக்கிறாங்க. சந்திச்சு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பல நாடுகளுக்கு செல்கிறேன். அந்த நாடுகளில் எல்லாம் மன்னர்களுடைய காலில் மக்கள் எல்லாம் விழுந்து சஜிதா செய்கிறார்கள். நான் பல ஊருக்கு போறேன், அந்த ராஜா இருப்பாரு, அவர் காலில் மக்கள் எல்லாம் உழுவுறாங்க. இந்த காட்சியை நான் பார்க்கிறேன். எவன் எவன் காலிலே உழுவும் பொழுது நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறீங்க, மனிதர்களில் சிறந்தவரா இருக்கிறீங்க, யார் காலில் உழுவுறா இருந்தா உங்க காலில் உழுவலாம், எங்களுக்கு பர்மிஷன் தாங்க. அவர் என்ன கேட்கிறாரு? எவன் காலிலேயோ மக்கள் எல்லாம் விழுந்து கொண்டிருக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருக்கிறீங்க, சக்கரவர்த்தியாகவும் இருக்கிறீங்க, மிகச்சிறந்த மனித பண்பாளரா இருக்கிறீங்க, உங்க காலில் நான் விழ போறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க? அனுமதிக்க முடியாது. லவ் குன்து ஆமுர அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒரு மனுஷன் காலில் ஒரு மனுஷன் விழுவதை நான் அனுமதிப்பதாக இருந்தால் கணவன் காலிலே மனைவியை விழுந்து கொண்டிருக்கிறார்களே அதை அனுமதிச்சிருப்பேன், அதையே தடுத்திருக்கிறேன். அதாவது ஒருத்தர் காலில் ஒருத்தர் உழுகலான்னு சொன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில இந்த பஞ்சாயத்து கிடையாது. அவங்க நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்துல தலை கால வித்தியாசம் எல்லாம் தெரியாது. அந்த மாதிரியா இருந்தும் கூட கணவன் காலில் மனைவி விழக்கூடாது என்று நான் தடுத்திருக்கும் பொழுது எப்படி நீ எங்காலில் விழுவுறங்கிற என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நம்ம என்ன பண்றோம்? எவனாச்சும் தாடி வச்சுக்கிட்டு தலப்பா வச்சு ஜிப்பா கட்டிட்டு போட்டு வந்தான்னு சொன்னா அவன் காலில் அப்படி உழுவுறோம், காலை கழுவி குடிக்கிறோம், பாத பூஜை செய்யறோம், அவனை வந்து கடவுள் நிலையில வச்சு என்ன செய்யறோம் அது நினைக்கிறோம், அவன்கிட்ட போய் ஆசி வாங்குகிறோம், அவனை பார்த்தாலே பாக்கியம்னு நினைக்கிறோம். இப்படி எல்லாம் ஒரு மனிதனுக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறானா? ஒரு மனிதனுக்கு வந்து மனிதனுக்கு உரிய சக்தி தான் இருக்குமே தவிர மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி ஏதாவது இருக்குமா? நீங்க யார ஷேகுங்கிறீங்களோ, நீங்க யார பெரியாருங்கிறீங்களோ, அவன்கிட்ட நீங்க வந்து என்ன ஒரு தெய்வீக அம்சத்தை பார்த்துட்டீங்க? இந்த மாதிரி ஒரு மேடையில் உட்கார வச்சு கூட்டிட்டு வாங்க, ஏதாவது ஒரு பெரியார் இருந்தாருன்னு சொன்னா என்ன செய்யுங்க, மகான கூட்டிட்டு வாங்க, ஒரு ஒரு நாள் கூட அவரை எல்லாரும் பாக்குற மாதிரி உட்கார வைப்போம். அவர் ஒண்ணுக்கு போகாம இருந்து காட்டட்டும். அவர் என்ன செய்யணும்? நல்ல ரெண்டு லிட்டர் தண்ணியை கொடுத்து உட்கார வச்சிட வேண்டியதான். அவர் யூரின் போகாம இருக்க முடியுமா?
அப்புறம் என்ன கடவுள் என்னங்கிறான்? மூத்திரத்தை அடக்க முடியல, மூத்திரம் வராம இருக்க முடியல, நீ கடவுளா? கக்கூசு போகாம இருப்பாரா? நல்லா வயிறு புடைக்க சாப்பாடை கொடுத்துட்டு உட்கார வச்சிருவோம், அவர் கக்கூசு போகாம இருந்து காட்ட சொல்லி பார்ப்போம், அப்புறம் என்ன கடவுளுங்கிறேன். அட உனக்குள்ள அது மலம், வயிற்றுக்குள்ள மலம் இருக்க தெரியுதா இல்லையா? வயிற்றுக்குள்ள ஜலம் தானே இருக்குது. அப்ப என்னத்தை நீ பார்த்து விட்ட? படைச்ச இறைவனுக்கு தான் அதெல்லாம் கிடையாது. அல்லாட்ட கேளு, கேட்க வேண்டியது இறைவன்ட்ட கேளு. மலத்தையும் சிறுநீரையும் சுமந்து கொண்டிருக்கிறான், நல்லா தெரியுதா இல்லையா? உன்னை மாதிரி திங்கிறானா இல்லையா? நீ திங்காமே இருந்து காட்ட சொல்லு. ஒரு மூணு நாளைக்கு கட்டி வச்ச ஆள ஊர் உலக லைட் எல்லாம் போட்டு வச்சு ஒரு தண்ணி கூட தரமாட்டேன் உட்கார்றான்னு சொல்லி பாருங்க, இருப்பானா? அப்புறம் என்ன என்ன நீங்க அவன்கிட்ட பாத்துட்டீங்க? உங்களோட நல்லா திங்க, நம்மளாவது கிடைச்சே தின்ட்டு போயிருவோம். இவன் பணக்காரன் வீட்டுல போய் திம்பான், நம்மளுக்காக கொஞ்சம் நப்ச கட்டுப்படுத்த இயலுங்க. இந்த ஷேக்குன்னு வர்றானே அவன் ஏழை குடிசையில போய் என்னைக்காவது சாப்பிட்டு பாத்துருக்கீங்களா? சாப்பிட மாட்டான். எங்க போவான்? ஊர்ல நல்லா பணக்கார கூடியது எழுபத்தி ரெண்டு வகை எங்க செஞ்சு வைப்பான், நல்ல ருசியா தரக்கூடிய வீடு எதுன்னு பார்த்து கரெக்டா செலக்ட் பண்ணி தான் போய் திம்பான். அப்ப நம்ம நாக்க கட்டுப்படுத்தல கூட கட்டுப்படுத்த முடியாதவன் சொகுசு மெத்தையில தான் தூங்குவான். நம்ம தரையில படுத்து தூங்குவோம், ரோட்ல படுத்து நம்ம தூங்க முடியும், தூக்கம் நமக்கு வந்துடும், அவனுக்கு வருமா? அப்ப வந்து இவர்கள் நம்மளை விட அதிகமாக சொகுசை அனுபவிக்க ஆசைப்படக்கூடியவர்களா இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட என்ன கடவுள் தன்மை இருக்கு? அப்ப செத்து போன ஆள கடவுளுங்கிறது Islam த்துல உள்ளது இல்ல. உசுரோட இருக்கிற ஒருத்தனை போய் கடவுள் நினைக்கிறது Islam த்துல உள்ளது இல்ல. அவ்வளவு வேணாம், ஒரு பெரியார கூட்டிட்டு வாங்க, அது எந்த மதத்து பெரியார வேண்டாலும் இருக்கட்டும், அவன் என்னை கணத்துல ஒரு அரை அரைட்டு நான் அறைகிறேன், வலிக்காம இருக்குமா அவனுக்கு? அவன் அறையை விட ஏன் அறை வலிமையா தான் இருக்கு. ஏன் நம்ம உழைக்கிற உடம்பு அவனுக்கு சும்மா சும்மா வெட்டி சோறு திங்கிறான், அவன் ஒரு அடி அடிச்சா நமக்கெல்லாம் வலிக்காது, நம்ம அடிச்சா சுருண்டு கீழே விழுந்துருவான். அப்ப என்ன விளங்குது? ஒண்ணுமில்ல, பொய் மட்டும். நம்மள மாதிரி தான் அவன் இருக்கிறான், நம்மளை விட பலவீனமா இருக்கான், நம்மள்ட்ட இருக்கிற சக்தியில காவாசி சக்தி கூட அவனுக்கு கிடையாது. இப்ப என்ன பார்த்துட்டு அவனை போய் கடவுளுங்கிறீங்க? சடப்பைக்கின்னு வர்றான், பிசைஞ்சு புரட்டி வைக்கிறான், அதை போய் எடுத்து எடுத்து பிரசாதம் திங்கிறீங்க. இதான் நடக்குதா இல்லையா? அப்ப நம்ம என்ன விளங்கணும்? மனிதனை கடவுளாக்கக்கூடிய தன்மைகள் வந்து ஒரு சமூகத்தில் இருக்குமையானால் அவங்கள்ட்ட நபி வழி கிடையாது. நபிகள் நாயகம் இப்படி எல்லாம் வழிகாட்டினாங்களா? இது அல்ல அனுமதிச்சிருக்கிறானா? அது கிடையாது. அதே மாதிரி என்ன செய்யறோம், இந்த சமூகத்துல பாக்குறோம், ஒரு மனுஷன்ட்ட போய் எதிர்காலத்தை பத்தி கேக்குறீங்க, அவன் ஜோசியம் ஜாதகம்னு ஒருத்தன் செஞ்சிட்டு இருக்கிறான், அது அவங்க மார்க்கத்துல உள்ளதை செய்யறான். நீ முஸ்லீம் என்ன பண்ற? ஒரு அஜர்த்திட்ட போற, மந்திரவாதத்தை போற, அசர்த்து பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கு, நல்ல நாள் பார்த்துட்டாங்க, கேக்குறியா இல்லையா? அசர்த்து இது வீடு கட்ட போற, நல்ல நாள் பார்த்தாங்க, குடியேறணும் நல்ல நாள் பார்த்துட்டாங்க. அப்ப அசர்த்திட்ட போய் என்ன பண்றேன்னு கேட்டா, ஒரு காரியத்தை செய்வதற்கு நல்ல நாள் எது, அந்த நாலேஜ் அவருக்கு இருக்கிறது, அதை கணிச்சு தருவார்னு சொல்லி.